இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே இன்றைக்கு வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் என்ன விடயங்கள் பேச போகிறோம் என்றால், இன்றைக்கும் நாங்கள் இந்த கடந்த வாரத்தில் இடம்பெறக்கூடிய விடயங்களை தான் முக்கியமான விடயங்களாக பேச இருக்கிறோம். குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா நேற்றைய தினத்தோடு நிறைவுக்கு வந்திருக்கிறது. கடந்த புதன்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை இடம்பெறக்கூடிய அந்த பட்டமளிப்பு விழா நான்கு நாட்கள் கொண்ட இந்த பட்டமளிப்பு விழாவிலே பதிமூன்று அமர்வுகளிலே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மாணவர்கள் பட்டங்களை பெற்றிருந்தார்கள். பலரை நாங்கள் பல நெகிழ்ச்சியான சம்பவங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் இந்த தேகாந்த நிலையில் கூட பட்டங்கள் வழங்கப்படுகிறது. குறிப்பாக பாடசாலை பல் பல்கலைக்கழக காலத்திலே பட்டப்படிப்பிலே இருந்த பொழுது சுயஇனம் காரணமாக இருந்திருக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு அவருடைய தாயாரிடம் வந்து அந்த அவருடைய பட்டம் தேகாந்த நிலையிலே கொடுக்கப்பட்டு அதன் போது அங்கே ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியான சம்பவமாக அனைவரும் கண்ணீர் விட்டு அழுது அங்கே இடமே ஒரு சோகமயமான இடத்தில் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழா நிறைவேறி இருக்கிறது. அதை தாண்டி ஒவ்வொரு முறையுமே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவிலே இவ்வாறான நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டு, அதை தாண்டி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருடைய செயற்பாடுகள் பட்டமளிப்பு விழா மேடைகளில் அவர் செய்யக்கூடிய விதம், அவர் நடந்து கொள்ளக்கூடிய விதம் என்பது பிற பலராலும் பாராட்டத்தக்க விடயமாக இருந்து கொண்டு, அவர் மீது என்னதான் வெளியிலே விமர்சனங்கள் இருந்தாலும் அதை தாண்டி அவர் இந்த பட்டமளிப்பு விழாவிலும் சரி ஏனைய மேடைகளிலும் சரி அவர் நடந்து கொள்ளும் விதம் அவர் மீது இருக்கக்கூடிய அந்த மதிப்பையும் மரியாதையும் உயர்த்துவதாக இருக்கிறது. குறிப்பாக மாணவர்களை அழைத்து அவர்களுக்கான பட்டங்களை வழங்கும்போது அவர்களுடைய அவர்களோடு உரந்துரையா உரையாடுவது, வணக்கங்களை எங்களுடைய தமிழ் பண்பாட்டிலே கைகளை கூப்பி தெரிவித்துக் கொள்வது, அதே போல அவர்களுடன் சிரித்த முகம் காட்டி பழகுவது, அவர்களை புகைப்படங்களுக்கு ஏற்றால் திருப்பி விட்டு புகை இது ஒரு ஞாபக சின்னம் என்ற ரீதியிலே இந்த புகைப்படங்கள் எடுப்பதற்கு ஏற்ற வழிமுறைகளை செய்வது, அதே போல இந்த மாற்று வலுவுடையவர் வரும்பொழுது அவர்களோடு பணிந்து அவர்களோடு அவர்களை கட்டி அணைத்து முத்தங்களை கொடுத்து அவர்களுக்கு பட்டங்களை வழங்கி வைப்பது என்பதெல்லாம் மிகப்பெரிய பாராட்டத்தக்க விடயங்களாகவே பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இந்த தேகாந்த நிலையில் இருக்கக்கூடிய உறவுகளோடு தேகாந்த நிலையில் பட்டங்கள் வழங்கும் பொழுது அவர் மேற் அவர் செய்யக்கூடிய செயற்பாடுகள் அங்கே கொடுக்க அவர் கொடுக்க ஒரு அவையினுடைய உயரிய இடத்திலே அந்த பட்டமளிப்பு விழாவின் உயரிய இடத்திலே துணைவேந்தராக இருந்து அந்த பட்டமளிப்பு விழாவை நடாத்தக்கூடிய செய்யக்கூடிய விடயங்கள் எல்லாம் பலராலும் பாராட்டப்படுகிறது. இது அவர் பதவியேற்ற காலத்திலிருந்து ஒவ்வொரு பட்டமளிப்பு விழாவிலும் அவர் கைக்கொள்ளும் விடயமாக இருக்கும் பொழுது அவர்கள் இருக்கக்கூடிய வெளியில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆயிரம் விமர்சனங்களை தாண்டி அந்த மனிதர் அந்த பட்டமளிப்பு விழா அது தாண்டி பல்கலைக்கழகத்துடைய ஏனைய மேடைகள் வெளியில் இருக்கக்கூடிய மேடைகளிலே நடந்து கொள்ளக்கூடிய விதம் என்பது எல்லாராலும் பாராட்டப்படுகிறது. இப்படியான நெகிழ்ச்சியான பல சம்பவங்களோடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா நேற்றைய தினத்தோடு நிறைவுக்கு வந்திருக்கிறது. அந்த பட்டங்களை பெற்றிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நாங்களும் மீண்டும் ஒரு தடவை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை தாண்டி இன்றைக்கு பத்திரிகைகளில் என்ன முக்கியமான செய்திகள் என்றால், இந்த அவசியம் ஏற்படுவதால் தான் நாங்கள் ஆயுதம் ஏந்திரோம் என்று ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அண்மையில் இந்த பட்டலந்த விவகாரம் தொடர்பான விசாரணைகள் அல் ஜசீராவுக்கு ரணில் விக்ரமசிங்க வழங்கி இருக்கக்கூடிய அந்த செவ்வியிலிருந்து பட்டலந்த தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற அழுத்தங்களை தாண்டி ஜேவிபி செய்த கொலைகள் அவர்கள் மேற்கொண்ட ஆயுத போராட்டங்களுக்கான விசாரணைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று பலதரப்பிலும் இருந்து அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்ட நிலையிலே ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டில்வின் சில்வா அவசியம் ஏற்படுவதால் தான் நாங்கள் ஆயுதம் ஏந்தினோம் என்று தெரிவித்திருக்கிறார். அதனால் தான் நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம் எனும்பொழுது நாங்கள் ஏற்கனவே கூறியதுதான், உங்களுக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி முறை நீங்கள் ஆயுதம் ஏந்தினால் அது அவசியம், நாங்கள் ஆயுதம் ஏந்தினால் அது அனாவசியமாக ஒரு முறை ஒரு கேள்வியோடு இந்த காணப்படுகிறது. அவர்கள் தங்களுடைய தரப்பு போராட்டத்தை நியாயப்படுத்தக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறது. அதை தாண்டி முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தங்களுடைய தாய்க்கும் சகோதரனுக்கும் தகனக்கிரியை செய்வதற்காக நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அந்த உடலங்களை தோண்டி எடுக்க வேண்டும் என்று தோன்றி அவர்கள் அதிலே வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த இந்திய இராணுவத்தினர் யாழ்ப்பாணத்தை நோக்கி படையெடுத்து வரும் பொழுது அவர்களால் வீட்டிலே இருக்கக்கூடிய அவரது மனைவி மற்றும் மகன் என்பவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். சுட்டுக் கொல்லப்பட்டவர்களை இந்து முறைப்படி மயானத்திலே தகனக்கிரிகள் செய்வதற்காக அவர் வெளிக்கிட்ட பொழுது அந்த இந்திய இராணுவத்தினால் அனுமதிக்கப்படவில்லை. எனவே செய்வது தெரியாது என்ற நிலையில் அந்த தந்தை என்ன செய்கிறார் என்றால் தங்களுடைய வீட்டிலேயே அவர்களை புதைத்து அவர்களுக்கான இறுதிக்கிரியைகளை செய்து விடுகிறார். அதன் பிறகு நாட்டில் ஏற்படக்கூடிய தொடர்ச்சியான அசாதாரண யுத்த சூழ்நிலை காரணமாக அவர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அதனால் தங்களுடைய அந்த த தன்னுடைய மனைவியும் மகனையும் இறந்து அவர்களை புதைத்த இடத்திலே கல்லறை போல நடுகல் ஒன்றை நட்டி அவற்றை கட்டி வைத்துவிட்டு தன்னுடைய ஏனைய பிள்ளைகளோடு நாட்டை விட்டு புலம்பெயர்ந்து வேறு நாடுகளுக்கு சென்று வசிக்க தொடங்குகிறார். எனவே அவர் வேறு நாடுகளிலே வசிக்கும் பொழுது தன்னுடைய பிள்ளைகளிடம் கூறிக்கொண்டிருந்தது, நாங்கள் நாட்டு சூழ்நிலை சரியாக வந்தால் அது எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய போல் நாங்கள் மீண்டும் நாட்டுக்கு திரும்பக்கூடிய நிலை வந்தால் உங்களுடைய நாட்டுக்கு சென்று உங்களுடைய அம்மாவினுடைய, அதாவது என்னுடைய மனைவி மற்றும் உங்களுடைய சகோதரன் என்னுடைய மகன் ஆகிய இருவரது உடல்களையும் நாங்கள் தோண்டி எடுத்தும் இந்து முறைப்படி அவர்களுக்கான தகன கிரியைகளை செய்து இந்து மயானத்தில் தகன கிரியைகளை செய்தும் அவர்களுடைய ஆத்மாவை நாங்கள் சாந்தியடை செய்ய வேண்டும் என்று அவர்களுடைய தந்தை நீண்ட காலமாக தங்களுடைய பிள்ளைகளிடம் கூறிக்கொண்டு இருந்திருக்கிறார். இந்த நிலையிலே கடந்த ஆண்டிலே அந்த தந்தை இறந்து போயிருக்கிறார். எனவே பிள்ளைகள் எல்லாம் இவரும் இப்பொழுது யோசித்து தங்களுடைய தந்தையினுடைய ஆசையை நிறைவேற்றி வைக்க வேண்டும், தங்களுடைய அம்மா மற்றும் சகோதரர் உடலுக்கு நாங்கள் இறுதி கிரியைகள் செய்ய வேண்டும் என்று யாழ்ப்பாணம் வந்திருக்கார்கள். வந்து தங்களுடைய தந்தை வசித்திருக்கக்கூடிய அந்த வீட்டை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய கல்லறைகளை பார்த்துவிட்டும் நீதிமன்றத்திலே சென்று வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். தங்களுக்கு தாங்கள் அந்த கல்லறைகளை தோண்டி அங்கே இருக்கக்கூடிய உடல் எச்சங்களை எடுத்து அவருக்கு இந்து முறைப்படி நாங்கள் இறுதி கிரியைகள் செய்து அவற்றை நாங்கள் மயானத்திலே தகனம் செய்ய வேண்டும் என்று அதற்கு நீதிமன்றமும் அனுமதி அளித்திருக்கிறது. அந்த வளவிலே சென்று அந்த கல்லறைகளை உறுதிப்படுத்தி அவற்றை ஆராய்ந்து அவற்றிலே அவற்றை அகழ்ந்து அங்கே இருக்கக்கூடிய எச்சங்கள் காணப்படி அவற்றை எடுத்து சென்றும் இந்து மயானத்திலே தகன கிரியைகள் மேற்கொள்வதற்கான அனுமதியையும் நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது என்பதை நாங்கள் இன்றைக்கு பத்திரிகை ஊடாகவும் பார்க்கக்கூடியதாக இருந்து உண்மையிலேயே ஒரு திரைப்படங்களிலே நாங்கள் பார்த்து நெகிழ்ந்த சம்பவங்கள் போலே இங்கே ஒரு சம்பவம் நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு தந்தை வந்து தன்னுடைய மனைவி மீதும் மகன் மீதும் எவ்வளவு பெரிய காதல் வைத்திருந்திருக்கிறார். அவர்களை ஆத்மாவாவது சாந்தி அடைய வேண்டும் என்ற காதல் அவர் அவருக்கு இருந்தது. அது எத்தனை ஆண்டுகளாக அவர் புலம்பெயர்ந்த இந்த நாட்டை விட்டு வீடுகள் காணிகள் எல்லாவற்றை விட்டு சென்ற பிறகும் புலம்பெயர் தேசங்களிலிருந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூறி வளர்த்து கொண்டே இருக்கிறார். அப்படி தன்னுடைய தன்னுடைய மனைவிக்கும் பிள்ளைக்கும் அந்த ஆத்மா சாந்தி அடைகிற விடயங்களை செய்ய வேண்டும் எனும் பொழுது தந்தையால் முடியாத போன பிறகு தந்தையினுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காகவும் அல்லது தங்களுடைய தாய் சகோதரன் மீது கொண்ட பாசம் மற்றும் தந்தையினுடைய ஆசை என்பவற்றை நிறைவேற்றுவதற்காக அந்த பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து ஒரே முடிவாக எடுத்து இந்த யாழ்ப்பாணம் வந்து அவர்கள் நீதிமன்றத்திலே அவருக்கான அனுமதியும் கோரி அந்த அனுமதியையும் பெற்று அந்த தகனக்கிரியைகள் செய்ய போகிறார்கள் எனும் பொழுது இந்த சமுதாயத்திலே எங்கோ ஒரு சூழ்நிலையிலே அன்பு இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த காதல் பாசம் பிணைப்பு எல்லாமே வாழ்ந்து கொண்டிருக்கிற என்ற நிகழ்ச்சியான சம்பவங்களை நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்னதான் இந்த சமூகத்திலே வன்முறைகள் அதிகரித்தாலும் இப்படியான சம்பவம் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் என்பது நினைத்து பார்க்க முடியாத ஆண்டுகள். இறந்து ஒருவர் ஒருவர் இறந்து ஒரு வருடம் இரண்டு வருடத்துக்குள்ளேயே அவருடைய நினைவுகளை எல்லாம் மறந்துவிட்டு செல்லும் பொழுது முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகும் வந்து அந்த உடலுக்கு இறுதி மரியாதைகள் செய்ய போகிறார்கள் என்பது உண்மையிலேயே பாராட்டத்தக்க விடயமும் நிகழ்ச்சியான விடயங்களும் இருக்கிறது. இப்படியான விடயங்களும் எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே நடந்து கொண்டிருக்கிறது எனும் பொழுது மனம் கொஞ்சம் எங்களுக்கு இழகக்கூடியதாகவும் இருக்கிறது. இந்த இரண்டு விடயங்களும் முக்கியமான விடயங்களாக இந்த வாரத்திலே நாங்கள் பேச வேண்டிய விடயங்களாக இருந்தது. சொல்லுங்க கார்த்தியாயினி.
நிச்சயமாகத்தான் உண்மையில் பல விடயங்கள் பேசப்பட்ட விடயங்களாக இருந்தது. குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவும் அங்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய பல நெகிழ்ச்சியான சம்பவங்களையும் நாங்கள் செய்தி ஊடாகவும் பேசியிருந்தோம். அதைவிட இன்றைய நாளிதழில் கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. கதாநாயகர்கள் இல்லாத தமிழ் தேசிய அரசியல் என்றவாறு ஒரு கேள்வி பொதுமக்களிடம் கேட்கப்பட்டிருந்தது. அது போன்று அப்பாவி மக்களுக்கான கடிதங்களும் இன்று இன்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த தமிழ் தேசியம், தமிழ் அரசியல்வாதிகள் அப்படி என்று பேசுகின்ற பொழுது இன்று இன்று எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அனுரகுமார திசாநாயக் அவர்களை ஒரு கதாநாயகராக சித்தரிக்கக்கூடிய தன்மையை நாங்கள் சமகாலத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு பின்புலத்தில் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு வினைதிறனான சமூக வலைதள குழு, அதாவது அந்த அட்வர்டைசிங் டீம் அப்படி என்று சொல்வார்கள், மார்க்கெட்டிங் டீம் அப்படி என்பது எல்லா நிறுவனங்களுக்கும் இருக்கும். அதே போன்று ஒரு தலைமை அதிகாரத்தில் இருப்பவர்களுக்காக இருக்கட்டும், ஒரு நாட்டின் அரசியல்வாதிகளாக கூட இருக்கட்டும், அவர்களை இன்றைய காலத்தில், முன்னைய காலத்தில் எல்லாம் இந்த பத்திரிகைகள் வாயிலாகத்தான் அரசியல் நடப்புகளை எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆனால் இன்று ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் தங்களுக்கென்று ஒரு உத்தியோகபூர்வமான சமூக வலைதள பக்கங்களை கொண்டிருக்கிறார்கள். இப்படி அனுரகுமார திசாநாயக், எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களிடம் ஒரு கவர்ச்சிகரமான, மக்களை இலகுவாக கவரக்கூடிய வகையில் ஒரு வினைதிறனான சமூக வலைதள குழு ஒன்று இருக்கிறது. அந்த குழு அவரை கதாநாயகராக காட்டுவதாக இருக்கட்டும், அவருக்கு ஒரு ஆஹ் எங்களுடைய இளம் பாஷைகளில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு கெத்தாக காட்டுற மாதிரி அந்த சமூக வலைதள குழு அவர் செயற்பட்டு கொண்டு வருகிறது. அப்ப அந்த மனிதருக்குமே ஒரு கதாநாயகருக்கான உருவமும் தோற்றமும் அவருடைய பேச்சுக்களாக இருக்கட்டும் மக்களை கவரக்கூடிய தன்மையில் தான் இருந்து கொண்டு இருக்கிறது. அப்ப இப்படி இருக்கின்ற பொழுது அந்த மனிதரை கதாநாயகராக ஆஹ் சிங்கள பிரதேசங்களிலும் சரி தமிழ் பிரதேசங்களிலும் சரி ஒரு கதாநாயகராக காட்டக்கூடிய தன்மை இப்பொழுது இருக்கின்றது. அப்ப social media, power of social media அப்படின்னு சொல்வார். ஒரு சின்ன வணிகமாக இருந்தாலும் இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்தி பாரிய அளவான அட்வர்டைஸ்மெண்ட் செய்யறதன் மூலம் பல வாடிக்கையாளர்களை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற விஷயங்களை எல்லாம் நாங்கள் எங்களுடைய மார்க்கெட்டிங் அப்படின்ற விஷயத்துல படிச்சிருக்கோம். அதைத்தான் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி, பெரு நிறுவனங்களும் சரி, தனி மனிதர்களும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதை இப்படி இருக்கின்ற பொழுது அப்ப தமிழ் அரசியல்வாதிகள் சமூக வலைதளங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லையா, மக்களை சரியான முறையில் அணுகவில்லையா என்ற கேள்விகளும், அப்ப ஆஹ் இந்த கதாநாயகர்களுக்கே உரிய கட்ஸும் பேசக்கூடிய தன்மையும் எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதிக்கு மட்டும்தான் இருக்கிறதா, தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இல்லையா அப்படி என்ற ஒரு கேள்வி வருகின்ற பொழுது அது அந்த கேள்விக்குள்ளதான் பல விடைகளும் பல சொல்ல முடியாத விஷயங்களும் இருக்கிறது அப்படி என்று எங்களுடைய பத்திரிகைகள் கேள்வியை தந்திருக்கின்றது. என்ன அப்படி என்று பார்த்தால், இந்த தமிழ் மக்கள், தமிழ் சமூகத்திடம் இருக்கக்கூடிய ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு பிரச்சனை ஒன்றை சொல்கிறார்கள். என்ன அப்படி என்று சொன்னால், இந்த கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், கடந்த காலத்தில் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் நிகழ்காலத்தை பாதிக்கும். குறிப்பாக இந்த குடும்பம் முரணாக இருக்கக்கூடிய, தாய் தந்தைக்கிடையே முரண் இருக்கக்கூடிய குடும்பத்தில் வளரக்கூடிய பிள்ளைகளின் மனநிலையும் ஒரு அமைதியான குடும்பத்தில் வளரக்கூடிய பிள்ளைகளின் மனநிலையும் என்பது ஒன்றுக்கொன்று முரணாகத்தான் இருக்கும். அவர்கள் இரண்டு பிள்ளைகளும் வளரக்கூடிய சூழலின் அடிப்படையில் அவர்களுடைய அந்த வளர்கின்ற முறையின் அடிப்படையில் அவர்களுடைய கேரக்டர் அப்படின்றது இருக்கும். இப்ப ஒரு முரணான குடும்பத்தில் வளரக்கூடிய பிள்ளை இலகுவில் எதையுமே சந்தேகமாக பார்க்கக்கூடியதாகவும் ஒரு எரிச்சலுடன் கூடிய ஒரு கோபத்துடன் கூடிய சந்தேக பார்வையை எல்லார் மீதும் வைத்திருக்கும் அப்படின்னு சொல்றோம். அதே வந்து வைத்திய மருத்துவம் சார்ந்த அதற்குரிய பெயர் வந்து ட்ராமா அப்படி என்று சொல்வார்கள். இந்த ட்ராமா, சைல்ட்ஹுட் ட்ராமா வந்து நிகழ்காலத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். அது மற்றவர்களை நம்புவதற்கான நம்புவ மற்றவர்களை நம்புதல் தொடர்பில் சந்தேகத்தை ஏற்படுத்தும். யாராவது தீங்கு விளைவித்தால் அவர்கள் மீது ஒரு எரிச்சலுடன் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளை அந்த பிள்ளைகள் வளரும் போதே வைத்துக் கொள்வார்கள். இதுதான் தமிழ் சமுதாயத்திற்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது அப்படி என்கிறார்கள். காரணம் வந்து சைக்காலஜி, தமிழ் சமுதாயம் தங்கள் தமிழ் அரசியல்வாதிகளை நம்புவதற்கு பயப்படுகிறார்கள். தலைவனற்ற ஆஹ் ஒரு தலைவனற்ற மந்தைகளாக இப்பொழுது தமிழ் சமுதாயம் இருக்கிறது அப்படி என்று உவமைப்படுத்துகிறார்கள் எங்களுடைய தமிழ் சமுதாயத்தை. பதினைந்து ஆண்டுகளாக நிலையான கொள்கைகள் கொண்ட சரியான தலைவன் தமிழ் சமுதாயத்திற்கு கிடைக்கவில்லை அப்படி என்ற ஒரு குற்றச்சாட்டும் தமிழ் சமுதாயம் மீது இருக்கிறது. அப்ப தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்கிறார்கள்? ஏன் இலகுவில் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி கொண்டு தங்களை ஹீரோவாக காட்டக்கூடியவர்களை இலகுவில் தமிழ் சமுதாயம் நம்புகிறது அப்படி என்று சொன்னால், தமிழ் அரசியல்வாதிகள் இவ்வளவு காலமும் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், கூடவே பயணிப்பவர்களை கூட வில்லனாக காட்டியிருக்கிறார்கள். தன்னை ஹீரோவாகவும் தன்னை தியாகியாகவும் வெளிப்படுத்துவதற்காக தன்னுடன் பயணிக்கக்கூடிய சக கட்சிகளை சார்ந்தவர்களையும் ஒரு வில்லனாக பொற்றை பண்ணினதால இப்பொழுது அனைத்து அரசியல்வாதிகளுமே தமிழ் சமுதாயத்திற்கு வில்லனாக தெரிகிறார்கள். இது தமிழ் சமுதாயத்தின் பிழை இல்லை. இப்படியான விடயங்களை பயன்படுத்தி கொண்டு தங்களை ஹீரோவாக முற்படுத்தி கொண்ட அரசியல்வாதிகளின் பிழையால் தமிழ் சமுதாயம் இப்பொழுது இருக்கக்கூடிய எந்த தமிழ் அரசியல்வாதிகளையும் நம்புவதற்கு தயாராக இல்லை. இதை பயன்படுத்தி கொண்டு சரியான முறையில் தங்களை மக்களை ரீச் பண்ணக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அல்லது சமூக வலைதளங்களை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அறிவும் தொழில்நுட்பம் சார் அறிவும் இருக்கக்கூடிய மனிதர்கள் மக்களை அணுகுகிறார்கள். தங்களை ஒரு கதாநாயகர்கள் போன்று காட்டுகிறார்கள். சமுதாயத்திற்கு ஒரு ஹீரோ ஹீரோயிசம் ஒன்றை காட்டுகின்ற பொழுது அவர்களை தமிழ் சமுதாயம் நம்புகிறது, அவர்களுக்கு வாக்களிக்கின்றது, அவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புகிறது என்கின்ற பட்சத்தில் இதுதான் எங்களுடைய சமுதாயத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு விடயமாகும், நடந்திருக்கக்கூடிய விடயங்களாகவும் இருக்கின்றது. அப்ப ஒரு சமுதாயத்தின் மீது குற்றம் சாட்டுவதை விட கடந்த கால அரசியல்வாதிகள் செய்திருக்கக்கூடிய பிழைகள் எப்படி ஒரு மனிதர்களை, எப்படிப்பட்ட மனிதர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்ற அடிப்படை புரிதலை கூட தமிழ் மக்கள் மத்தியில் சிதைத்திருக்கிறது அப்படி என்பதற்கு பல சான்றுகள் எங்களுடைய பிரதேசங்களிலும் நாங்கள் காணக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அஹ் இப்படித்தான் இந்த கடந்த கால விடயங்கள் செய்திகளாக இருக்கட்டும், இந்த உள்ளூராட்சி தேர்தலின் பொழுது இந்த தமிழ் தேசியம் அப்படி என்ற வார்த்தை அதிகம் அடிபடக்கூடிய ஒன்றாகவும் இருக்கின்றது. அஹ் இவைதான் ஹரிகரன் கடந்த காலத்தில் இடம்பெறுகின்ற இந்த வார முக்கியமான நிகழ்வுகளாக இருக்கிறது.
நிச்சயமாக அதை தாண்டி உள்ளூராட்சி சபை தேர்தலிலே பலருடைய இந்த விண்ணப்பங்கள் கூட நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. பல பழம்பெரும் கட்சிகள் கூட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. பல சுயேட்சை குழுக்கள் நிராகரிக்கப்பட்டது. பல எதிர்பார்க்கக்கூடிய பலருக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் விண்ணப்ப படிவங்கள் நிரப்புவது கூட அடியாக விழுந்திருக்கும் பொழுது பார்ப்போம். உள்ளூராட்சி தேர்தல் நாடகங்கள் பல முறையிலே நிறைய நட நிறைவு நடைபெறும். பலவிதமான நாடக கோலங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதனுடைய ஆரம்பமாக கூட இது இருக்கலாம். எனவே உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக அடுத்தடுத்த வாரங்கள் கிழமைகளிலே எங்களுடைய செய்திகளும் வந்து குவிந்து கொண்டிருக்கும். அது தொடர்பான விடயங்களையும் நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டு போவோம் என்று கூறிக்கொண்டு இந்த வாரத்தினுடைய முக்கியமான செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தோம். தொடர்ச்சி.